السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق، إنما المسيح عيسى بن مريم رسول الله وكلمته ألقاها إلى مريم وروح منه، إلى آخر الآية. قال النبي صلى الله عليه وسلم: والذي نفسي بيده ليوشكن أن ينزل فيكم ابن مريم حكما عدلا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. உலகத்தை படைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், அவ்வழியில் வந்த தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் மாற்றுமத சகோதரர்கள் கிறித்துவர்களால் கொண்டாடப்படக்கூடிய கிறிஸ்துமஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பண்டிகை தினமாக இருக்கிறது. அவர்களால் மிக பிரம்மாண்டமாக இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடிய இரு பெருநாட்களைப் போல அவர்கள் மூலியமாக கொண்டாடப்படக்கூடிய மிக பெரும் விழா. அதற்கு நத்தார் என்றும் பெயர் சொல்லப்படும். நாமெல்லாம் பிரபலியமாக கேள்விப்பட்ட பெயர் கிறிஸ்மஸ். அந்த கிறிஸ்மஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பெருவிழாவிற்கு அவர்களுடைய பாஷையில் சொல்வதாக இருந்தால் நத்தார் என்றும் அதற்கு இன்னொரு பெயரும் சொல்லலாம். டிசம்பர் 25 இன்றைய தினத்தை அவர்கள் அந்த பெருநாளாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய வழிமுறையில் யூலியன் நாட்காட்டி என்று சொல்லக்கூடிய அந்த நாட்காட்டியில் டிசம்பர் 25 குறிக்கக்கூடிய ஜனவரி 7ஆம் நாளை அவர்கள் கிறிஸ்துமஸ் தினமாக சில நாடுகளில் கொண்டாடுகிறார்கள், கொண்டாடப்படுகிறது. சரி, இந்த டிசம்பர் 25 இன்றைய தினம்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள் மூலியமாக சொல்லப்படக்கூடிய இயேசு என்று சொல்லக்கூடிய அந்த தூதர் பிறந்தார்களா என்று சொன்னால், அதுவும் அவர்கள் மூலியமாக வரக்கூடிய மரபு வழி ஒரு வழிமுறைதான்.
குறிப்பாக இன்றைய தினம்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள் என்பதற்கான எந்த ஒரு குறிப்பான அடையாளமும் ஆதாரமும் அவர்களிடத்தில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மார்ச் 25ஆம் தேதி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வயிற்றில் கருவுற்றார்கள். அன்றைய தினத்திலிருந்து சரியாக 9 மாதங்கள் டிசம்பர் 25ஆம் தேதி அவர்கள் உலகத்தில் பிறந்திருக்கலாம் என்பது ஆரம்பகால தொடக்க கால கிறித்துவர்களின் ஒரு நம்பிக்கை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், கிபி 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு கிறித்துவ எழுத்தாளர் செக்டுஸ் ஜூலியஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளர் தன்னுடைய புத்தகத்தில், கிறித்துவர்களுக்காக எழுதிய தன்னுடைய புத்தகத்தில் அவர் இப்படிதான் பதிவு செய்திருக்கிறார். கிறித்துவர்கள் ஆரம்ப கால தொடக்க கால கிறித்துவர்களுடைய நம்பிக்கையாக இருந்தது டிசம்பர் 25ஆம் தேதி ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லப்படக்கூடிய இயேசு பிறந்திருப்பார் என்று அவர்களுடைய ஒரு நம்பிக்கை என்று தான் சொல்ல வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி, இயேசுவை பற்றி அவர்களுடைய கொள்கையில் என்ன என்ன அதை பற்றி ஒரு சிறு கண்ணோட்டத்தை பார்ப்போம். இயேசு என்று சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய கடவுளுடைய தேவகுமாரராக இருக்கிறார் என்றுதான் சொல்வார்கள். இன்னும் ஒருபடி தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திரியகத்துவ கொள்கை என்று சொல்வார்கள். அதாவது பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்று இப்படி 3 கடவுள்கள் இருப்பதாகவும், அந்த 3 கடவுள்களில் ஒரு கடவுளாக ஏக இறைவனாகிய பெரிய கடவுளுடைய அல்லாஹ்வினுடைய இறைவனுடைய தேவகுமாரராக இயேசு என்று சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இயேசு இருக்கிறார்கள் என்று இப்படி அவர்கள் தங்களுடைய கொள்கையை இவ்வாறு பிரித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வேதத்தில் அழகாக சொல்லி காட்டுவான். வேதக்காரர்களை பார்த்து, அதாவது அந்த தௌராத் வேதமும் இஞ்சில் வேதமும் யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த வேதக்காரர்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான், நம்முடைய திருக்குரானை சொல்லி காட்டுவான், யா அஹ்லல் கிதாபில்லா தக்லு ஃபி தீனிக்கும், வேதவாசிகளே உங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் வீணாக ஆக்கிவிட வேண்டாம். சொல்லிவிட்டு சொல்வான், வலா தகூலு அலல்லாஹி இல்லல் ஹக், அல்லாஹ்வின் மீது உண்மையை தவிர நீங்கள் வேறு எதையும் சொல்ல வேண்டாம். இன்னமல் மசீஹு ஈசா இப்னு மர்யம் ரசூலுல்லாஹி வ கலிமத்துஹு, நிச்சயமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியமுடைய மகனாக இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். அவர் அல்லாஹ்வினுடைய தேவகுமாரர் அல்ல, அவர் அல்லாஹ்வினுடைய தூதராக இருக்கிறார்கள். அது மட்டுமில்ல, வ கலிமத்துஹு, அல்லாஹ்வினுடைய பேச்சாக அவர்கள் இருக்கிறார்கள். அல்காஹா இலா மரியம, அவர்களை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் அல்லாஹ் போட்டான்.
வர்ரூஹும் மின், அது மட்டுமில்லை, அல்லாஹ்விடத்திலிருந்து உண்டான ஒரு ரூஹாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு சொல்வான், ஃபாமினு பில்லாஹி வ ருசுலிஹி, நீங்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர், அவரை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்வான், வலா தகூலு சலாசா, நீங்கள் மூன்று கடவுள் என்று சொல்ல வேண்டாம். நான் மேலே சொன்னோம் அல்லவா, அவர்களுடைய திரி ஏகத்துவ கொள்கை என்று சொல்வார்கள். அதாவது மூன்று கடவுள், பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்று சொல்லக்கூடிய மூன்று கடவுள் கொள்கை. அந்த மூன்று கடவுள் கொள்கையில நீங்கள் சொல்ல வேண்டாம் என்று இறைவன் சொல்வான். சொல்லிவிட்டு சொல்வான், இன் தஹூ ஹைரன் லக்கும், அப்படியே நீங்கள் விஷயங்களை முடித்துக் கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு சிறந்தது. இன்னமல்லாஹு இலாஹுன் வாஹித், உங்களுடைய கடவுள் ஒரே ஒரு கடவுள்தான், உங்களுக்கு அல்லாஹினுடைய தேவகுமாரர் என்று யாரும் கிடையாது, திரியகத்துவ கொள்கை என்ற எந்த கொள்கையும் கிடையாது, உங்களுக்கான கடவுள் ஒரே ஒரு கடவுள்தான், அவனுக்கு பிள்ளைகள் கிடையாது, எந்த ஒன்றும் கிடையாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருவசனத்தில் 4வது சூறாவில் 171வது வசனத்தில் சொல்லி காட்டுவான். இதுதான் நம்முடைய கொள்கை. நாம் எடுத்து அவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். இறைவன் ஒருவன், அவனுக்கு எந்த ஒரு இணையும் கிடையாது, அவனுக்கு எந்த ஒரு பிள்ளையும் கிடையாது, அவர்களுக்கு ஏதும் மனைவியும் கிடையாது, அவன் தனித்தவன் என்பதை நாம் சொல்ல வேண்டிய நம்முடைய கொள்கையை எடுத்து காட்ட வேண்டிய நேரம் இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உலகத்தில் இறக்கினான். அவர்கள் அதை இயேசு என்று இன்றைக்கு அவர்களுடைய வேத புத்தகங்களிலும் அவர்களுடைய கொள்கைகளிலும் சொல்லிக் கொண்டாலும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி உண்டான விலாவரியான விவரமான விஷயங்களை நம்முடைய வேதங்களிலும் அவர்களை பற்றி உண்டான முழு அடையாளங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேச்சிலும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அடையாளம் என்ன, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் என்ன, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பு எப்படி இருந்தது, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வளர்த்தவர்கள் யார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் விலாவரியாக தெளிவாக தன்னுடைய குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். பெருமானாரும் தன்னுடைய ஹதீஸிலே தெளிவாக, மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னால் வாழ்ந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நபியாக இருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 17வது அல்லது 18வது தலைமுறையில் வந்தவர்கள்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு வரலாற்று குறிப்பை நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை ஆட்சி செய்தார்கள் அல்லவா, அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜின்களை வசப்படுத்தி வைத்திருந்தார்களே, அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய 17வது அல்லது 18வது தலைமுறையில் பிறக்கிறார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். தங்களுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட வாலிப வயது அடைந்து ஒரு 20 வயதாக இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் திருமணம் முடிக்காத நிலையில், இன்னும் திருமணம் ஆகாத நிலையில், தன்னுடைய சின்னம்மா என்று சொல்லக்கூடிய தன்னுடைய தாயினுடைய சகோதரி சின்னம்மா, அதாவது நாம் வரலாற்றில் கேள்விப்பட்டிருப்போம், தெரிந்திருப்போம், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையின் பேர் இம்ரான், அவருடைய தாயார் பேர் ஹன்னா. மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவிதான் ஈஷா என்று சொல்லக்கூடிய பெண்மணி. அதாவது ஹன்னாவும் ஈஷாவும் சகோதரி. ஹன்னாவுடைய கணவன் தான் இம்ரான், ஈஷா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணியினுடைய கணவன் தான் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அப்படி பார்த்தால் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய சச்சாவாக இருக்கிறார்கள் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். சரி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாலிப வயதாக இருக்கின்ற நேரத்தில் தன்னுடைய சின்னம்மா சாச்சி என்று சொல்வார்களே ஈஷா, அவங்க தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஈஷா, அவர்களுடைய வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு சென்ற நேரத்தில் வரலாற்றிலே வரக்கூடிய நிகழ்வு, அவர்கள் அவருடைய வீட்டில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய ஆடையை மாற்றுவதற்காக வேண்டி, உடல் சுத்தம் செய்வதற்காக வேண்டி, ஆடையை மாற்றுவதற்காக வேண்டி ஒரு தனி இடத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கின்ற நேரத்தில் ஒரு வானவர், ஒரு அழகான தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இறங்கி வருகிறார். அவர் வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இருக்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்துவிட்டு நீங்கள் யார் என்று கேட்டவுடன், நான் தான் ஜிப்ராயில் வந்திருக்கிறேன் இறைவன் புறத்தில் இருந்து என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள். உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம், இங்கு ஏன் வந்தீர்கள்? நான் தனியாக இருக்கும் இடத்திற்கு ஏன் வந்தீர்கள்? இறைவன் உங்களை விட்டும் என்னை பாதுகாப்பானாக என்று சொன்ன பொழுது ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹ் தான் என்னை அனுப்பினான், இறைவன் தான் என்னை அனுப்பினான், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று இறைவன் என்னை அனுப்பினான் என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுவார்கள். இதெல்லாம் குர்ஆனில் வரக்கூடிய விஷயங்கள், குர்ஆனுடைய தஃப்சீரிலே வரக்கூடிய விஷயங்கள். உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று இறைவன் எனக்கு கூறியிருக்கிறான் என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள். இறைவன் தன்னுடைய வசனங்களை சொல்லும்போது சொல்வான், இது காலத்தில் மலாயிகத்து யா மரியமு இன்னல்லாஹ இபஷ்ரிகி பிகலிமத்தின் மின் ஹுஸ்முல் ஈசா இப்னு மரியம். இது காலத்தில் மலாயிகா, மலக்கு அவரிடத்தில் சொன்னார்கள், யா மரியம், மரியமே, இன்னல்லாஹ இபஷ்ரிகி பிகலிமத்தின், நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஒரு சுப செய்தியை சொல்லியிருக்கிறான். பி கலிமா, ஒரு கலிமாவை கொண்டு உண்டான சுப செய்தியை உங்களுக்கு சொல்லியிருக்கிறான் என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கூறுவார்கள். இறைவன் அந்த வசனத்திலே அடுத்தபடியாக அப்படியே தெளிவாக சொல்லி காட்டுவான், இபஷ்ஷிரிக்கு பி கலிமத்தின் மின்ஹு இஸ்முஹு அல் மசீஹ் ஈசா இப்னு மரியம். அவருக்கு பெயரும் அல்லாஹ் வைத்து விட்டான். உங்கள் வயிற்றில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைக்கான பெயர் ஈசா, ஈசா என்று பெயர் வைக்க வேண்டும் என்று இறைவன் சொல்லி காட்டியதாக ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன விஷயத்தை அல்லாஹு தஆலா குர்ஆனில் பதிவிட்டு காட்டுகிறான்.
சொல்லிவிட்டு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வயுகல்லிமுன் நாஸ ஃபில் மஹ்தி வ கஹ்லா, நிச்சயமாக அந்த குழந்தை மக்களிடத்தில் தொட்டிலில் இருக்கும் பொழுதே பேசும் என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வமின சாலிஹீன், மேலும் அந்த குழந்தை சாலிஹ்கள் கூட்டத்தில், நபிமார்கள் கூட்டத்தில் இருக்கும் என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக இறைவன் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எப்படி இருக்கும் ஒரு பெண்மணிக்கு உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது என்று சொன்னார். திருமணமாகவில்லை, இன்னும் திருமணமாகாத வாலிப பெண்ணாக இருக்கக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் உடனே கேட்டார், மரியம் அலைஹிஸ்ஸலாம், எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை, நான் தவறான வழியில் செல்லவில்லை, என்னை எந்த ஆடவரும் என்னை தொடவில்லை, இப்படி இருக்கின்ற நேரத்தில் எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட வார்த்தையை இறைவன் அடுத்த வசனத்தில் பதிவு செய்கிறான். காலத் ரப்பி அன்னா யகூனு லீ வலதுன், எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? வலம் யம்சஸ்னி பஷருன், என்னை எந்த மனிதனும் தீண்டவே இல்லை என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். கதாலிகில்லாஹு யஹ்லுகு மா யஷா, விஷயம் அவ்வாறுதான். இறைவன் நாடிவிட்டால் எப்படியும் ஒரு மனிதனை படைப்பான், அவன் படைக்க வேண்டும் என்று நாடிவிட்டான். எனவே உங்கள் வயிற்றில் ஒரு குழந்தை பிறக்கும் என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு அந்த வசனத்தினுடைய விளக்க உரையில் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டுவார்கள், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாமை தொடவில்லை. மரியம் அலைஹிஸ்ஸலாமை தொடாமல் அவர்கள் பக்கத்தில் வந்து அவர்களுடைய ஆடையில், வேறொரு குறிப்பில் வருகிறது, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆடையின் ஓரத்தில் இருக்கக்கூடிய பை, ஜோபி என்று சொல்வார்களே, அதில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஊது ஊதினார்கள். ஊதிவிட்டு சென்று விட்டார்கள். அவ்வளவுதான். நாட்கள் செல்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாட்கள் செல்ல செல்ல எத்தனை மாதங்கள் தான் அதை மறைத்து வைக்க முடியும்? நாட்கள் செல்ல செல்ல அவர்களுக்கு அந்த உணர்தல் வருகிறது. தாம் ஒரு பிள்ளையை சுமக்கின்றோம் என்ற உணர்தல் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வருகிறது. அதனுடைய அடையாளங்களும் வெளியே தெரிய ஆரம்பிக்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய சச்சாவாக இருக்கக்கூடிய ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அந்த அடையாளங்களை பார்த்து தெரிந்து கொள்கிறார்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாம் இப்பொழுது கர்ப்பமாக இருக்கிறார்கள் என்று. பெரியோர்களே, இது அனைத்தும் கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவை அனைத்தும் குர்ஆனுடைய விளக்க உரையாக இருக்கக்கூடிய ஹதீஸில் வரக்கூடிய வரலாற்று நிகழ்வுகள், எதுவும் கட்டுக்கதைகள் அல்ல. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பார்த்துவிட்டு தன்னுடைய மனைவியான ஈஷா என்று சொல்லக்கூடிய அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய சின்னம்மா எடுத்து சொல்கிறார்கள். உடனே சின்னம்மா அந்த விஷயத்தை பார்த்துவிட்டு அவர்களுடைய சிந்தனையில் தட்டுகிறது, ஆஹா, நாம் தௌராத் வேதத்தில் படித்திருக்கிறோம் அல்லவா, கணவன் இல்லாமல் ஒரு பெண்மணி பிள்ளை பெற்றெடுப்பார். தந்தை இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு பிள்ளை பிறக்கும். ஆணுடைய தீண்டுதல் இல்லாமல் ஒரு பிள்ளை இந்த உலகத்தில் பிறக்கும். அந்த குழந்தை பிற்காலத்தில் வேதம் கொடுக்கப்பட்ட நபியாக வரும் என்று தௌராத்தில் படித்திருக்கிறேனே, அது இந்த குழந்தையாக கூட இருக்கலாம் என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஈஷா கூறியதாக வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலம் செல்கிறது. 7-8 மாதங்கள் ஆகிறது. அவர்கள் கர்ப்பம் தரிக்கக்கூடிய அந்த நேரம் வருகின்ற பொழுது வரலாற்று நிகழ்வுகளில் இறைவன் சொல்லி காட்டுவான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஆள் நடமாட்டம் இல்லாத ஆள் அரவமற்ற இடத்திற்கு செல்கிறார்கள். அந்த இடத்தில் சென்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளையை பெற்றெடுக்கிறார்கள். இறைவன் அதையெல்லாம் குரானில் அழகாக சொல்லி காட்டுவான். சூரா மரியமில் அழகாக சொல்லி காட்டுவான். ஃபஅஜாஅஹல் மகாத் இலா ஜித்இன் நஹ்லா காலத் யா லைத்தனி மித்து கப்ல ஹாதா வ குன்து நசிய மன்சியா என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேசிய வார்த்தைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருவேதத்தில் மரியம் சூராவில் அல்லாஹ் பதிவு செய்து காட்டுகிறான். அவர்கள் மூலியமாக அவர்கள் பெயரிலே அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்கினான். மரியம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரா 16வது ஜுசுவில் இருக்கக்கூடிய அந்த சூறாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேசிய அந்த வார்த்தையை பதிவு செய்கிறான். ஃபஅஜாஅஹல் மகாது இலா ஜித்இன் நஹ்லா, பேரித்தம் மரம், காய்ந்த பேரித்த மரம் இருக்கக்கூடிய அந்த இடத்தின் பக்கம் ஒதுங்கி சென்றார்கள். காலத்தி மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா லைத்தனி மித்து கபல ஹாதா வ குன்து நசிய மன்சியா, நான் இப்படியே மௌத்தா போயிடக்கூடாதான்னாங்க. வாலிப பெண், திருமணம் ஆகாத ஒரு பெண் கர்ப்பமாக ஊருக்குள்ள போனால் என்ன ஆகுங்க? இதுவரைக்கும் அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகவில்லை என்று ஊரில் எல்லாருக்கும் தெரியும், ஊரில் அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற நேரத்தில் அந்த பெண் கர்ப்பம் தரித்தவளாக 7-8 மாதங்கள் நிறை மாத கர்ப்பிணியாக அந்த பெண் ஊருக்குள் சென்றால் என்னவாகும்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் கவலைப்பட்டார்கள், வெதும்பினார்கள். யாலை தனி மித்து கபலஹாதா, இறைவா நான் இப்படியே மௌத்தாயிடக்கூடாதுன்னு நினைச்சாங்க. அந்த பிள்ளை நபியாக இருக்கலாம், அந்த பிள்ளை சாலிகான பிள்ளையாக இருக்கலாம், இருந்தாலும் ஒரு சாலிகான பிள்ளையாக இருந்தாலும் ஆண் தீண்டுதல் இல்லாமல் நான் இப்படி நிறை மாத கர்ப்பிணியாக ஊருக்குள் சென்றால் என்னை மக்கள் என்ன பேசுவாங்கன்னு நினைச்சாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாமை பெற்றெடுக்கிறார்கள். இறைவன் சொன்னால், நீங்கள் பிள்ளையை பெற்றெடுங்க, பிள்ளையை பெற்று எடுத்து விட்டு அந்த பிள்ளையோடு நீங்கள் ஊருக்குள் செல்லுங்கள் என்று இறைவன் ஏவினான். இறைவன் சொல்லி காட்டுவான், ஃபஅதத் பிஹி கௌமஹா தஹ்மிலுஹு, அந்த பிள்ளையை சுமந்தவர்களாக, பிள்ளையை கையில் சுமந்தவர்களாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஊருக்குள் வருகிறார்கள். காலு யா மரியம் லக்கத் ஜிக்தி ஷைஅன் ஃபரியா, ஊர்வாசிகள் எல்லாம் அவர்களை வாய் சொல்லால் வசம்பினார்கள், அவர்களை ஏசினார்கள். என்ன யா உக்த ஹாரூன் மாகான் அபூ கிம்ரா சௌஇன் ஒமா கானத் உம்முக்கு பகியா என்று கேட்டார்கள். ஹாரூனுடைய சகோதரியே, உங்க வாப்பவும் உங்க உம்மாவும் இப்படி தவறான செயல் செய்யக்கூடியவர்கள் இல்லையே, நீ ஏன் இந்த தவறான செயலை செய்தாய் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கேட்டார்கள்.
ஒன்றும் சொல்லலை மரியம் அலைஹிஸ்ஸலாம். இறைவன் சொல்லி அனுப்புனான், நீங்கள் நோன்பு வச்சுங்க, அன்னைக்கு யாரிடத்திலும் பேச வேண்டாம், நீங்கள் மக்கள் ஏதாவது உங்களிடத்தில் கேட்டால் அந்த பிள்ளையை பார்த்து கையை நீட்டுங்கள் என்று இறைவன் மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் நேராக அந்த பிள்ளையை கொண்டு போனாங்க. போய் ஊர் மக்கள் பேசினார்கள், கேட்டாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியில் ஒன்றும் செய்யலை. ஃப அஷாரத்து இலைஹி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தொட்டில் குழந்தையை பார்த்து கையை நீட்டினார்கள். மக்கள்லாம் கேவலமாக கேட்டான், இழிவாக கேட்டான், நக்கலாக கேட்டான், எப்படி இந்த பிள்ளை என்ன செய்யும்? ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் கையை காட்டியவுடன் தொட்டிலில் குழந்தையை பேசியது ஈசா அலைஹிஸ்ஸலாம். இறைவன் குர்ஆனில் சொல்லி காட்டுவான், கால இன்னி அப்துல்லா ஆத்தானி அல் கிதாப வஜஅலனி நபியா வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்து வ அவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா. எல்லாம் குழந்தை பருவத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசிய வார்த்தைகள். கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வினுடைய அடிமையாக இருக்கிறேன், அல்லாஹ்வினுடைய அடிமையாக இருக்கிறேன். வாத்தானி அல் கிதாப் வஜஅலனி நபியா, இறைவன் எனக்கு ஒரு வேதத்தை கொடுத்திருக்கிறான், என்னை நபியாக ஆக்குகிறான் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிள்ளை பருவத்தில் தொட்டில் குழந்தையாக பேசினார்கள் என்ற வரலாறை இறைவன் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்படியே ஈசா அலைஹிஸ்ஸலாம் வளர்கிறார்கள். வளர்ந்து அந்த ஊர்வாசிகளுக்கு மத்தியில் தன்னுடைய இறை தூதுவத்தை எத்தி வைக்கிறார்கள். இறைவனை ஓர் கொள்கையை நீங்கள் வணங்க வேண்டும், மூன்று கொள்கைகளெல்லாம் உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு சிறை வணக்கம் கிடையாது என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தி வைக்கிறார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளாத அந்த ஊர்வாசிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாமிடத்தில் நீங்கள் நபி என்பதற்கு என்ன சாட்சி இருக்கிறது என்று கேட்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறைவன் கொடுத்த அத்தாட்சிகளை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். கண் குருடாக இருப்பவர்களை ஈசா அலைஹிஸ்ஸலாம் கண் பார்வை கொடுத்தார்கள், பார்க்க வைத்தார்கள் இறைவனுடைய நாட்டத்தின் பிரகாரம். வெண் குஷ்டமாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இறைவனுடைய அனுமதியின் பிரகாரம் அவருடைய நோயை நீக்கினார்கள். அது மட்டுமா, கிட்டத்தட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே பார்த்திருப்போம் அல்லவா? கிட்டத்தட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி கண் குருடர்களாக, வெண் குஷ்டவாதிகளாக நோயாளிகளை கிட்டத்தட்ட ஒரு 50,000 நபர்களை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்றைக்கு உடல் ஷிஃபாவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். நோயாளிகளே அவர்கள் நோய் இல்லாமல் இறைவனுடைய அனுமதியோடு அவர்கள் நோயை நீக்கி இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கூட அந்த ஊர்வாசியை நம்பலை. கடைசியாக திட்டம் தீட்டினார்கள், இந்த ஈசா இப்படியே செய்து கொண்டே போகிறார், இவருக்கு நாம் வேற ஏதாவது ஒரு என்ன செய்யணுங்க, ஒரு கேள்வியை வைக்க வேண்டும், அவருக்கு வேறு ஏதாவது ஒரு சோதனை நாம் செய்ய வேண்டும் என்று செய்து நினைத்துவிட்டு ஈசாவை பார்த்து கேட்டார்கள், இதெல்லாம் செய்றீங்க பரவாயில்ல, மரணித்த மனிதர்களை உங்களால் எழுப்ப முடியுமா? அப்படி நீங்கள் எழுப்பினால் உங்களை நாங்கள் நபி என்று ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஏன்? இறைவன் நாடினால், அல்லாஹ் நாடினால் எதையும் செய்வான். நான் மரணித்த மக்களை எழுப்பிவிட்டால், உயிரோடு எழுப்பிவிட்டால் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்வீர்களா? நான் நபி என்பதை ஏற்றுக்கொள்வீர்களா? அல்லாஹ் ஒருவன் என்பதை ஏற்றுக்கொள்வீர்களா என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். சரி என்று சொன்னவுடன் அதற்கும் தயாரானார்கள். வந்தார்கள் ஊர்வாசிகள். இதோ இந்த கபரில் இருக்கக்கூடிய மனிதர் இறந்து 3 நாட்கள் ஆகிறது, இவருடைய பெயர் ஆசர், இவரை நீங்கள் உயிர்ப்பிக்க செய்யுங்கள் என்று கூறினார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கபருக்கு பக்கத்தில் நின்று, ஆசர், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு உன்னை அழைக்கிறேன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு உன்னை அழைக்கிறேன், எழுந்து வா என்று சொன்னார்கள். அப்படியே தூங்கிக் கொண்டிருந்த மனிதர் எழுந்து வருவதைப் போல அவர் எழுந்து வந்தார். பார்த்துவிட்டு வாயடைத்து போனார்கள். உடனே சில நபர்கள் அப்படியே அவர்கள் புறமுதுகிட்டு ஓட ஆரம்பித்தார்கள். மீண்டும் சரி வேற ஏதாவது செஞ்சு பார்ப்போம், நீங்கள் 3 நாளைக்கு முன்னாடி மூத்தான நீங்கள் எழுப்பிட்டீங்க, நாங்கள் உங்களுக்கு வேறொரு சோதனை வைக்கிறோம், பல வருடங்களுக்கு முன்னால் மரணித்த நபர்களை உங்களால் உயிர்ப்பிக்க செய்ய முடியுமா? அல்லாஹ் நாடினா எதையும் செய்வான். அதோ வேறொரு ஜனாசாவை காட்டினார்கள், வேறொரு கபரை காட்டினார்கள். அந்த கபரில் இருக்கக்கூடிய மனிதர் 4000 வருடங்களுக்கு முன்னால் மௌத்தானவர், அவரை உங்களால் எழுப்ப முடியுமான்னு கேட்டாங்க. அவர் பேர் சாம் என்று சொன்னார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சென்றார்கள். அந்த கபருக்கு பக்கத்தில் நின்று அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு உன்னை அழைக்கிறேன், எழுந்து வா என்று சொன்னார்கள். அந்த மனிதர் தூங்கி எழுந்ததைப் போல எழுந்து வந்தார். அதில் ஒரு சில நபர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள், பல நபர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கிட்டத்தட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த நுபுவத்துடைய வாழ்க்கையில் ஒரு 12 நபர்கள் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாமை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களை பற்றி தான் இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். ஹவாரியன்கள் சொல்வான், ஹவாரியன்கள் என்று சொல்வான். அந்த ஹவாரியன்கள் 12 நபர்கள் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள். அந்த 12 நபர்கள் தான் கடைசி வரை ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திலிருந்து உயர்த்தப்படுகிற வரை அந்த 12 நபர்கள் தான் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் நபி என்று. அந்த கூட்டத்தில் அந்த 12 நபர்களில் ஒருவன் தான் யஹூதா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரை மாட்டி கொடுத்தவரும் ஈசா அலைஹிஸ்ஸலாமை ஏற்றுக்கொண்ட அந்த யஹூதா பிற்காலத்தில் அந்த நாட்டினுடைய அந்த ஊரினுடைய எதிரிகளின் மூலியமாக ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிரியாக மாறினார். யஹூதா என்று சொல்லக்கூடிய அந்த நபர் வரலாற்றிலே படித்திருப்போம். எப்படியாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமை ஒழிக்க வேண்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த அந்த ஊர்வாசிகள் அப்படி இப்படி என்று பசப்பு வார்த்தைகளை பேசி யஹூதா என்று சொல்லக்கூடிய அந்த நபரை தங்களின் பக்கம் அவர்கள் இழுத்து கொண்டார்கள்.
அந்த யகூதாவை வைத்து எப்படியாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமை தீர்த்து கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்கெல்லாம் செல்கிறார்கள், என்ன செய்கிறார் என்ற விஷயங்களை தந்திரமாக யகூதாவிடத்திலிருந்து கைப்பற்றிய அந்த எதிரிகள் அவரின் மூலியமாக ஈசா அலைஹிஸ்ஸலாமை ஒரு வீட்டினில் அடைத்து வைத்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த வீட்டுக்குள் இருக்கும் பொழுது யகூதா சென்று அவரை கொல்வதற்காக வேண்டி செல்கிறார், அல்லது ஈசா அலைஹிஸ்ஸலாமை தனியாக ஒரு இடத்தில் அழைத்து வருவதற்காக வேண்டி செல்கிறார். யகூதா உள்ளே செல்கின்றார். ஈசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் வானத்தின் பக்கம் உயர்த்துகிறான். பல் ரஃபஅஹுல்லாஹு இலைஹி என்று இறைவன் குரானிலே சொல்லி காட்டுவான். பல் ரஃபஅஹுல்லாஹு இலைஹி என்று இறைவன் குரானிலே சொல்லி காட்டுவான். நிச்சயமாக ஈசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் வானத்தின்பால் உயர்த்தினான் என்றுதான் சொல்லி காட்டுகிறான். அவர்களை யாரும் என்ன செய்யவில்லை, மௌத்தாக்கவில்லை, அவர்களை யாரும் சிலையில் அறையவில்லை, அவர்களை யாரும் கொலை செய்யவில்லை. நிச்சயமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் பால் உயர்த்தப்பட்டார்கள் என்பதுதான் முஸ்லிமாகிய நம்முடைய அகீதாவாக இருக்க வேண்டும். முஸ்லிமாகிய நம்முடைய நம்பிக்கையாக அதுதான் இருக்க வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்யப்படவில்லை, அவர்கள் அல்லாஹ்வின் பால் உயர்த்தப்பட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறைவன் எப்படி ஒரு நபியை காப்பாற்றுகிறார் பாருங்கள். யகூதா உள்ளே வருகிறார், ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயர்த்தப்படுகிறார்கள். யகூதாவினுடைய முகம் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய முகமாக மாற்றப்படுகிறது. இதுதான் நடந்த நிகழ்வு, இதுதான் வரலாற்று உண்மையான நிகழ்வு. யகூதா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய முகமாக மாற்றப்படுகிறார். உள்ளே இருந்து யகூதா வெளியே வருகிறார். அந்த எதிரிகளும் தேடி வருகிறார்கள். யகூதா வெளியே வருவதை பார்த்த அந்த நபர்கள் ஈசா தான் வெளியே வருகிறார், காரணம் ஈசாவுடைய முகம் மாற்றப்பட்டுள்ளது அல்லவா. யகூதாவை ஈசா என்று நினைத்து அவரை அழைத்து சென்று ஈசா அலைஹிஸ்ஸலாமை கொலை செய்ய போகிறோம் என்று யகூதா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய முக பாவனையில் இருக்கக்கூடிய யகூதாவை சிலுவையில் அறைந்து கொலை செய்தார்கள். இதுதான் வரலாற்று நிகழ்வு, இதுதான் உண்மையான நிகழ்வு. இதைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்யப்படவில்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு தான் அல்லாஹ்வின்பால் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அன்றைக்கு கொலை செய்யப்பட்டவர்கள் யகூதா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் தான். இதோடு முடியவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய 33வது வயதில் அல்லாஹ்வின்பால் உயர்த்தப்பட்டார்கள். அவர்கள் மீண்டும் பூமிக்கு வருவார்கள். கியாமத்து நாளையினுடைய பெரும் அடையாளங்களில் ஒரு அடையாளம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு இறக்கப்படுவார்கள் என்பதே கியாமத்து நாளையினுடைய முக்கியமான அடையாளம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், தஜ்ஜாலோடு சண்டை போடுவார்கள், தஜ்ஜாலை அந்த காலத்தில் சோதனையான அந்த காலத்தில் வாழ்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை நெடுகிலுமாக விவரமாக தன்னுடைய ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கிறேன். பெருமானார் சொன்னாங்க, வல்லதி நஃப்சி பியதிஹி, என்னுடைய ஆத்மா எவன் கைவசம் உள்ளதோ அவன்மே சத்தியமாக சொல்கிறேன், லயூஷி கண்ண ஐ யன்சில ஃபீக்கும் இப்னு மரியம், இப்னு மரியம் என்று சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு மத்தியில் இறங்குவக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. ஹக்கமன் அதலன், நீதமான நபராகவும் தீர்ப்பு சொல்லக்கூடிய நபராகவும் அவர் இறங்குவார். உலகத்தில் வந்து அவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய சிலுவைகள் எல்லாம் அடித்து உடைப்பார். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பேரில் இருக்கக்கூடிய சிலுவைகள் எல்லாம் அடித்து உடைப்பார். உலகத்தில் இருக்கக்கூடிய ஹின்சீர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அசுத்தமான அந்த உயிரினத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொன்றொழிப்பார்கள். அது மட்டுமில்லை, உலகத்தில் பொருளாதாரம் அன்றைக்கு பரக்கத்தாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு கடைசியாக சொல்வார்கள், அன்றைக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தக்கூனு சஜிதத்துல் வாஹிதத்து ஹைரம் மின துன்யா வமா ஃபீஹா, ஒரே ஒரு சஜிதா அன்றைய காலத்தில் செய்வது, அந்த சோதனையான அந்த தஜ்ஜால் இறங்கக்கூடிய அன்றைய பெரும் சோதனையான காலத்தில் ஒரே ஒரு சஜிதா நீங்கள் செய்வது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களை விட சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற விஷயங்களை, இது போன்ற நம்முடைய இஸ்லாமிய கொள்கைகளோடு சம்பந்தமாக இருக்கக்கூடிய மாற்று மத சகோதரர்களுடைய விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய கொள்கை அந்த விஷயத்தில் என்ன என்பதையும் தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதே இந்த பயானுடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி உண்டான முழு விவரங்களை அறிந்து அவர்கள் மீது நாம் கொள்ள வேண்டிய ஈமானையும் நம்பிக்கையும் முழுமையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் கேட்டார்களோ அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் கொடுத்தருள் புரிவானாக. எதை விட்டும் பாதுகாப்பு தேடினார்களோ அதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.